வணக்கம். இன்னைக்கு நாம வந்து palaniயில் இருக்க நவரத்னா ஜுவல்லரிக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா,
வர மே பத்து அட்சய திருதியை வருதுங்க. அதுக்காக இங்கே ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். அட்சய திருதியை அன்னைக்கு நவரத்னால நீங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் கிஃப்டா கொடுக்குறாங்க. இந்த ஷோரூம் palani பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல திண்டுக்கல் ரோட்ல ஃபோர் கார்னர் சிக்னல் இருக்கு.
வெள்ளி ஆபரணங்கள் நீங்கள் வாங்குனீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா வெள்ளி ஆபரணங்களுக்கே உங்களுக்கு வந்து தங்க நாணயம் இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன்.
தங்க நகைகள் மட்டும் இல்லைங்க, வைர நகைகள், ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் இருக்கிற நகைகளும் நீங்கள் வாங்கும்போது, அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது அதுக்கும் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அன்னைக்கு வைரம் வாங்கும்போது வைரத்தோட மதிப்பிலேயே உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தள்ளுபடி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் வாங்கும்போது அதோட சேதாரத்திலிருந்து முப்பது சதவீதம் தள்ளுபடி தர்றாங்க.
அட்சய திருதிக்காக அட்வான்ஸ் புக்கிங் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்றாங்க. நாங்களும் ஒரு ஆர்னமெண்ட்டை புக் பண்ணிட்டு எங்களுக்கான கிஃப்ட்டை வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க.